ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன்னா, ரெண்டாயிரத்துலேருந்து வந்த இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்த kamalhassan நடித்த படங்களை பற்றிய ஒரு என்னுடைய கருத்தை வந்து லைனப் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ அதை பற்றி ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ ரெண்டாயிரம் ஆண்டு வந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா hey ram. hey ram வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மாஸ்டர் பீஸ். இன்னைக்கு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு தாண்டியும் கூட இந்த படம் வந்து உலக அளவில் பேசப்படுது. ஒவ்வொரு வாட்டி பார்க்க போ பார்க்கும்போதும் புதுசு புதுசான ஒரு விஷயங்களை வந்து மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. One of the best world best திரைக்கதை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னி வரைக்கும் எல்லாருமாலும் ஒத்துக்கிடப்பட்ட விஷயம் இது. அந்த படம் கமர்ஷியல் ஃபெயிலியராக இருந்தாலும் கூட இது வந்து காலத்தை தாண்டி நிற்கிற காவியமாக தான் இருக்குது ஹேராம்ன்றது. ஸோ அதனால அந்த படத்துக்கு நான் வந்து வாவ், எக்ஸலண்ட், ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு என்ன லெவலுக்கு வேணால் பாராட்டிட்டு இருக்கலாம். நான் திரும்பி ஒரு வாட்டி புதுசாக பார்த்தா கூட அந்த படம் வந்து எனக்கு எந்த விதத்துலையும் வந்து ஏமாற்றமே தராது. ஏன்னா புதுசாக ஒரு விஷயத்தை அந்த படத்தில் நான் கற்றுப்பேன். அந்த அளவுக்கு திரைக்கதையாகட்டும், மேக்கிங் ஆகட்டும், நடிப்பாகட்டும், எல்லாத்துலேயுமே மிக சிறந்த ஒரு படம் hey ram அப்படின்னு சொல்லலாம். அதனால் இது வந்து எக்ஸலண்ட், பிரில்லியன்ட், அவுட்ஸ்டாண்டிங் அந்த லிஸ்ட்டில் வந்துடலாம். அதற்கப்புறம் அந்த படம் thenali. thenali படம் வந்து ஒரு காமெடி படம். அந்த காமெடி படம் வந்து எந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஹிட் ஆச்சுன்னு சொல்லிட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த காமெடி அதுவும் வந்து இந்த ஏரா மாதிரியான ஒரு ஒரு சீரியஸ் படத்துக்கு அப்புறம் kamalhassan வந்து thenaliன்ற படம் கே எஸ் ரவிக்குமாரோட வந்து சேர்ந்து கொடுக்குறாரு. One of the hilarious film அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து நான் சேர்ப்பேன். நான் வெரி குட் ஃபிலிம் அப்படின்ற லிஸ்ட்டில் வந்து நான் சேர்ப்பேன். ஏன்னா அவ்வளோ என்டர்டெய்னிங்கான ஒரு படம் அது. பிரச்சனை இங்கே வந்து அதற்கப்புறம் வந்தது aalavanthan படம். அந்த aalavanthan படத்தை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அந்த படம் வந்து அன்றைய காலகட்டத்தில், நான் சொல்கிறது அந்த படம் ரிலீஸ் ஆன காலகட்டத்தில் முதல் முறையாக செங்கல்பட்டு ஏரியாவுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வியாபாரமான முதல் தமிழ் திரைப்படம் அப்படின்றது உண்மையான விஷயம். இதை யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா அது வந்து அன்னைக்கு டேட்டுக்கு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு தயாரிக்கப்பட்ட படம். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளில் அன்றைக்கு தமிழில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வியாபாரம் நடந்துச்சு. ஆனால் தியேட்டரில் அந்த படம் வந்து பெருசாக ஓடலை. இருந்தாலும் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய பல மு புதிய முயற்சிகளை வந்து செய்த படம்ன்றதுனால நான் வந்து அது குட் கண்டிஷன் தான் வைப்பேன் நான். அப்புறம் pamma k sambandam அதுக்கப்புறம் வந்தது டோட்டலாக ஒரு காமெடி படம். அந்த காமெடி படம் வந்து ஆளவந்தானுக்கு அப்புறம் வரும்போது எப்பவுமே வந்து கமல் ஒரு படம் சீரியஸாக கொடுத்தா அடுத்த படம் ஒரு காமெடி படம் கொடுப்பாரு. அப்படி வந்த படம்ன்ற விஷயத்தில் பார்க்கும்போது ஒரு சிம்பிளாக எடுக்கப்பட்ட படம் தான் அந்த படம். அந்த சிம்பிளாக எடுக்கப்பட்ட படத்தில் ஒரு என்டர்டைன்மெண்ட் ஆஸ்பெக்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. காமெடி நல்லா ஒர்க் ஆச்சு, பாட்டு நல்லா ஒர்க் ஆச்சு. தேவா அதுக்கு மியூசிக் பண்ணியிருந்தாரு. சிம்ரன் ரொம்ப நல்லா சூட்டாக இருந்தாங்க. ஒரு ஸ்டண்ட் மேனாக நடிச்சிருந்த விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு குட் என்டர்டெய்னர் படமா அப்படின்னு சொல்லுவேன். அதற்கப்புறம் வந்த படம் வந்து பஞ்சதந்திரம். பஞ்சதந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the என்ன சொல்கிறது, கிளாசி எக்ஸ்ட்ரானரி காமெடி ஃபிலிம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பஞ்சதந்திரம் தான் சொல்லுவேன். பஞ்சதந்திரம் ரிலீஸ் ஆன காலகட்டத்தில் இன்றைய சோசியல் media காலம் இல்லாதனால பெரிய அளவுக்கு அதை பற்றி பேசப்படாட்டாலும் கூட அந்த படம் ஒரு ஹிட் படம் தான். அந்த ஹிட் படத்துக்கு வந்து சூப்பர் ஹிட்டாக ஆகலைன்றது ஒன்றா வருத்தமாக இருக்கலாமே தவிர, ஆனால் அந்த படம் ஒரு ஹிட் படம். இன்றைக்கும் காலம் தாண்டி இன்றைய இன்றைய காலகட்டத்தில் அந்த படம் இன்றைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதோட காமெடிக்காக பேசப்பட்டிருக்குன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த படமும் வந்து கமல் படத்தில் ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ அதுக்கப்புறம் ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் வந்து anbe sivam. anbe sivam வந்து அந்த ரிலீஸ் ஆன காலகட்டத்தில் சுந்தர் சி இயக்கத்தில் kamalhassan, மாதவன் ஆகியோர் நடித்தாங்க. ரொம்ப சீரியஸான ஒரு படம், ரொம்ப அற்புதமான பல விஷயங்களை பேசின படம். சுனாமியை பற்றி அது வராத காலகட்டத்திலே அதை பற்றி பேசின முதல் திரைப்படம். இப்படி பல விஷயங்கள் அந்த படத்தில் வந்து எக்ஸ்ட்ரானரியான விஷயங்கள் இருக்குது. அந்த படம் ரிலீஸ் ஆன காலகட்டத்தில் மக்களிடையே பெரிய அளவுக்கு வரவேற்பு பெறாட்டாலும் கூட அந்த படமும் கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழிச்சு காலம் கடந்து இன்னைக்கும் அந்த படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. anbe sivam வந்து ஒரு லேண்ட்மார்க் ஃபிலிமாக, இந்திய சினிமாவுடைய லேண்ட்மார்க் ஃபிலிமாக இருக்குன்றது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ அதற்கப்புறம் வந்த விருமாண்டி விருமாண்டி படம் வந்து வந்து சொல்லவே தேவையில்லை. அது அந்த படம் வந்து one of the master classic movie அப்படின்னு சொல்லணும் அந்த படத்தை. அந்த படத்தையும் வந்து kamalhassan வந்து இயக்கியிருந்தார் அந்த படத்தை. இது ரொம்ப முக்கியமான ஒரு தமிழ் திரைப்படம். தோ ரோஷமான் ஸ்டைலில் ரெண்டு ஒரு ஒரு கதையோட இன்னொரு வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு பேருடைய பர்சனில் சொல்லப்பட்ட கதையாக இருந்தாலும் கூட ரொம்ப அற்புதமாக எழுதப்பட்டு நடிக்கப்பட்டு மேக்கிங் செய்யப்பட்ட படம். குறிப்பாக அந்த படத்துடைய கிளைமேக்ஸ், அந்த ஜெயில் ஃபைட் சீக்வன்ஸ் வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம். அது அந்த படத்தில் நிறைய நியூயான்சஸாக பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வசனங்கள் எல்லாமே ஆகட்டும், அந்த படம் மேக்கிங் ஆகட்டும், நடித்த நடிப்பாகட்டும், ரொம்ப சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக பார்த்து பார்த்து நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு மிக சிறந்தமான ஒரு படம், சிறப்பான சிறப்பான படம் தான் சொல்லணும் நான். அதற்கப்புறம் வந்த வசூல் தரா வசூல் ராஜா எம்பிபிஎஸ் கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம் தான். தோ எனக்கு வந்து கமல் அந்த படத்தில் சஞ்சய் தத் கேரக்டரில் தான் வந்து தமிழில் நடிச்சிருந்தார். அந்த படம் ஒரு ஹிட் படம் தான். பட் எனக்கு வந்து ஒரு நல்ல என்டர்டெய்னராக இருந்ததே தவிர ஒரு மறக்க முடியாத படமாக இருந்துச்சான்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஒரு நல்ல ஒரு பாசிங் என்டர்டெய்னர் ஃபிலிம் என்னை பொறுத்த வரைக்கும். தோ நான் ஃபெனாட்டிக்கான kamalhassan ரசிகனாக இருந்தால் கூட அந்த படம் அந்த கிரேசி மோகன் காமெடி சில விஷயங்கள் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு, நல்ல என்டர்டெய்னர் அந்த படம். அதனால் வந்து அந்த படத்தை வந்து நான் வந்து வெரி குட் லிஸ்ட்டில் வைக்கிறேன். அதற்கப்புறம் அந்த படம் பார்த்தீங்கன்னா மும்பை எக்ஸ்பிரஸ். மும்பை எக்ஸ்பிரஸ் வந்து சந்திரமுகி ரிலீஸ் ஆச்சு, ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் ஃபிலிமு. எனக்கு தெரிஞ்சு இந்திய சினிமாவில், ஏன் தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில் முதல் முறையாக பிளாக் காமெடியை பற்றி வச்சு எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மும்பை எக்ஸ்பிரஸ் தான். தோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் எக்ஸ்ட்ரானரியாக இருந்தால் கூட செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் கரெக்டான திரைக்கதை செட் ஆகாதனால அந்த படம் வந்து பெரிய அளவுக்கு போகலை. பட் இன்றைக்கும் அந்த படம் வந்து ஒரு பிளாக் காமெடிக்கான ஒரு லேண்ட்மார்க்காக இருக்கிற ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னு நான் சொல்லுவேன் தமிழில். அந்த படம் அந்த வகையில் மிக சிறந்த படம்னு நான் சொல்லுவேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேட்டையாடு விளையாடு. வேட்டையாடு விளையாடு வந்து எவ்வளோ பெரிய கமர்ஷியல் ஹிட்னு உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுவும் கௌதம் மேனன், kamalhassan ரெண்டு பேரும் சேர்ந்து வந்ததுக்கப்புறம் ஹாரிஸ் ஜெயராஜ் பாடல்கள், இப்படி பல விஷயங்கள் அந்த படத்துக்கு வந்து ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி அத்தனை எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இன்னைக்கு இருக்கிற பல த்ரில்லர் படங்களுக்கு, பல இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படங்களுக்கு, பல சைக்கோ படங்களுக்கு முதல் ஆரம்பம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அந்த படம் வந்து வேட்டையாடு விளையாடா இருக்கும். அதில் ஸ்டைலிஷ் ப்ரெசன்டேஷன், அந்த ஃபர்ஸ்ட் சாங்கோட ப்ரெசன்டேஷன், kamalhassan நடிச்சதும், இந்த வெண்ணிலவே பாட்டு, அந்த பாட்டுக்கு kamalhassan நடந்து வந்த ஷார்ட்ஸ் எடிட் பண்ணதும், பல விஷயங்கள் அந்த படம் வந்து பியாண்ட் எக்ஸ்பெக்டேஷனோட வந்து பெரிய மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம் அந்த படம். அது பார்த்தீங்கன்னா தசாவதாரம். தசாவதாரத்தை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. பத்து வேடங்களில் kamalhassan நடித்த படம். அந்த படம் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனைகளை செய்த படம் அது. தோ விமர்சனங்களாக பத்து கேரக்டர் அவரே நடிக்கணுமா அப்படின்லாம் கேட்டவங்கன்னா இருந்தாலும் கூட பத்து கேரக்டர் நடித்த விதமாகட்டும், அதுக்கான ப்ராஸ்தட்டிக் மேக்கப் ஆகட்டும், அந்த கதையை சொன்ன விதமாகட்டும், சுனாமி பேஸ் பண்ணி வைத்த கிளைமாக்ஸ் ஆகட்டும், அதோட டெக்னாலஜி ஆகட்டும், கதையை வந்து ரொம்ப ஹியூமரஸாக பரபரப்பாக ஒரு கமர்ஷியல் த்ரில்லராக படம் கொண்டு போன விஷயமாகட்டும், one of the extraordinary super movie of Kamal Haasan and Indian cinema அப்படின்னு சொன்னீங்கன்னா தசாவதாரத்தை நான் சொல்லுவேன். அதற்கப்புறம் அந்த படம் unnai pol oruvan, வெட்னஸ்டே அப்படின்ற படத்தை வந்து ரீமேக் பண்ண படம். தோ அந்த படம் வந்து நசருதீன் ஷா நடித்து வெளியே வந்த படம். அந்த படம் அது ஒரு காமன் மேனோட கோபமாக தான் அந்த படம் இருந்துச்சு. அங்கே கமல்ஹாசனுடைய காமன் மேன் கோபம் ஒர்க் அவுட் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து நசருதீன் ஷாவோட கம்பேர் பண்ணும்போது காமன் மேன் கோபம் கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா இந்த படத்தில் பெரிய நடிகர்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோகன்லால் நடித்தார். இந்த மாதிரி விஷயம் வரும்போது அந்த படம் வந்து ஒரு மாற்று குறைவான ஒரு சுமாரான என்டர்டெய்னராக தான் எனக்கு தோணு எடுத்துக்க முடியும். ஏன்னா அது வந்து வெட்னஸ்டேன்ற படத்தை நான் பார்த்ததுனால அந்த படத்துக்கோட கம்பேர் பண்ணும்போது இந்த படம் நிச்சயமாக சுமாரான ஒரு படமாக தான் நான் சொல்லுவேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா Manmadhan Ambu, one of the extraordinary first half. அதுவும் அந்த ஃப்ளாஷ்பேக்ஸ் இது எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரிவர்ஸ்லேயே ஒரு பாட்டு இருக்கும், இது எல்லாமே நல்லா இருக்கும். டுவார்ட்ஸ் the climax, அதுவும் பர்டிகுலராக செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் வரக்கூடிய காட்சிகள் வந்து கொஞ்சம் எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் ஒரு சின்ன குழப்பத்தில் இருக்கிறதுனால வந்து அந்த படம் வந்து ஒரு ஆவரேஜ் படமாக தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்ததில் அதற்கப்புறம் வந்த viswaroopam. Vishwaroopam பற்றி சொல்லவே தேவையில்ல. One of the greatest film of Tamil cinema and one of the best screenplay written by Kamal Haasan and very best making and வந்து நேஷ்னல் அவார்டு கிடைச்சது ஆர்ட் டைரக்ஷனுக்கு. இப்படி பல விருதுகளையும் மிகப்பெரிய வெற்றிகளையும் வந்து பெற்ற படம் அது. இந்த படத்துக்கு அப்புறம் வந்து நடித்த அந்த அந்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உத்தம வில்லன். உத்தம வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு மாஸ்டர் கிளாஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சாகாவரம் பெறணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுற ஒரு ஹீரோ, ஆனால் அவனுக்கு சாவு வரப்போகுது. ஆனால் அவன் எடுக்க படத்தோட கதை வந்து சாகாவரம் பெற்ற ஒருத்தனுடைய கதை. ஸோ இந்த ஐரணி தான் அந்த படத்துடைய மிக பெரிய ஒரு ஐடியாலஜி. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரிஜினல் ஹீரோவோட கதை மக்களிடையே கனெக்ட் ஆகி ஒர்க் அவுட் ஆன மாதிரி அது ஃபன்னான விஷயத்தில் இருக்கிற சாகாவரம் பெற்ற ஹிஸ்டாரிக்கல் மேட்டருக்கு அந்த அந்த மேட்டர் வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட்டாக போனதுனால அந்த படம் வந்து பெரிய வெற்றியை பெறல. ஆனால் இன்றைக்கும் அதில் வரக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் காட்சிகள், மெயின் அதாவது கமலுடைய லைவ் கமலுடைய காட்சிகள் ஆகட்டும், அதை எழுத விதமாகட்டும், அதோட எடிட் பண்ண விதமாகட்டும், இப்படி பல விஷயங்கள் அந்த படத்தில் வந்து one of the masterpiece making தான் சொல்லணும். தோ அந்த படம் ஃபைனான்சியலி பெரிய வெற்றி பெறவில்லை அப்படின்ற பெரிய வெற்றி இல்லை, தோல்வி படம்னே கூட சொல்லலாம் வச்சுக்கலாம். அந்த படம் தோல்வி படம்னே சொல்லலாம். ஆனாலும் அது ஒரு மாஸ்டர் பீஸ் படம். பர்டிகுலராக அந்த ஒரிஜினல் கமல்ஹாசனுடைய கதை சொல்லக்கூடிய விஷயம், அந்த அப்பா பையனுக்கான சீன், இப்படி பல சீன்களில் சொல்லிட்டு இருக்கலாம் அதில். அதற்கப்புறம் அந்த படம் வந்து பாபநாசம். பாபநாசம் வந்து one of the best remake done by Kamal Haasan அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மோகன்லால் நடித்து திருஷ்யம் வந்து மிகப்பெரிய வெற்றி. அந்த படத்துடைய அதே டைரக்டர் அதே டீம் திரும்பவும் வந்து அந்த படத்தை பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை வந்து அது ஒரிஜினாலிட்டி கெடாமல் கமலுக்குன்னு தனிப்பட்ட ஒரு விதமான நடிப்பையும் கொண்டு வந்து திருநெல்வேலி பாஷையை வந்து பேஸாக கொண்டு வந்து ரொம்ப சிறப்பாக செய்யப்பட்ட ஒரு குட் என்டர்டெய்னர் அண்ட் த்ரில்லர். அந்த படம் வந்து உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்ச படமும் கூட. அதற்கப்புறம் வந்த தூங்காவனம், அந்த தூங்காவனம் வந்து ஒரு பிரெஞ்சு படத்தோட ரீமேக், அஃபிஷியல் ரீமேக். தோ அந்த படம் வந்து ஸ்டைலிஷான ஒரு பிரெஞ்சு பட ரீமேக்காக இருந்தாலும் கூட எமோஷனலாக அந்த படம் எங்கேயோ கனெக்ட் ஆக போனதுனால வந்து எனக்கு அந்த படம் வந்து மேக்கிங்காக நிறைய விஷயங்கள் பிடிச்சிருந்தாலும் வெகுஜன மக்களுக்கு அந்த படம் வந்து பெரிய அளவுக்கு கனெக்ட் ஆகல, ஒரு ஆவரேஜ் படமாக தான் போச்சு எனக்கு. அதற்கப்புறம் வந்து viswaroopam two, viswaroopam two வந்து ஏற்கனவே எடுக்கப்பட்ட படங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடிட் பண்ணி திருப்பி ரீஷூட் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணி அந்த படத்தை கொடுத்திருந்தாலும் கூட என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த படம் வந்து ஒரு viswaroopam கொடுத்த இம்பேக்டை வந்து இந்த படம் கொடுக்கவே இல்லைன்றது உண்மை, அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதில் நிறைய சீன்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டேரக்டராக kamalhassan பண்ண விஷயங்கள், எழுத்தாளர் சில விஷயங்கள் பண்ணியிருந்தார், அது ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பட்டது. தோ இதெல்லாம் சேர்ந்தாலும் அந்த படம் ஒரு ஆவரேஜ் படம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதற்கப்புறம் அந்த படம் விஸ்வரூபம்க்கு அப்புறம் அந்த படம் டூவுக்கு அப்புறம் அந்த படம் பார்த்தீங்கன்னா vikram, விக்ரமோடைய வெற்றியை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. லோகேஷ் கனகராஜ், vikram, அனிருத், இப்படி பெரிய புது டீம், மிகப்பெரிய வெற்றி. தமிழ் சினிமாவுடைய வசூல் பற்றி ஆகட்டும், வாக்கின் பற்றி ஆகட்டும், பற்றி எல்லாமே விக்ரமுக்கு முன் விக்ரமுக்கு பின்னுன்ற மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கிராஸ் பண்ண செய்யப்படும், நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் உலகளவில் கிராஸ் செய்யப்பட்ட படம். இன்றளவுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு கிராஸ் செய்யப்பட்ட படமாகவும் என்டர்டெய்னராகவும் வெகு வெகுஜன மக்களுடைய நடராத்திரி ஷோ, ஒரு மணி ஷோ, ரெண்டு மணி ரெண்டு மணி ஷோ, விடிய விடியெல்லாம் ஷோ போட்டு அந்த அளவுக்கு வசூலான படம், நிறைய வாக்கின்களை கொண்டு வந்த படம் அப்படின்றதுனால அந்த படம் வந்து எனக்கும் ஸ்பெஷல், கமல் ரசிகருக்கும் ஸ்பெஷல், படமே ரொம்ப ஸ்பெஷலான படம் தான். அதற்கப்புறம் vikram அதுக்கப்புறம் வந்த படம் வந்து இந்தியன் டூ. இந்தியன் டூ உடைய பற்றி நான் நோ கமெண்ட்ஸ், அதை பற்றி சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை. நான் நிறைய காலகட்டத்தில் வந்து சங்கருடைய திரைக்கதையை பற்றி இந்தியன் படத்தை வச்சு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தர் ஊழல் பண்ணுறாங்கன்னா அந்த ஊழல் பண்ணுறதுக்கு அந்த காலத்துலேயே அவங்க வந்து அந்த காலத்துலேயே வந்து அவங்க வந்து ஏதாவது டாடா அம்பானி பற்றிலாம் வந்து இல்லை ஊழல் பற்றி பேசியிருக்கலாம். ஆனால் அப்படி பேசாமல் காமன் மேன் எங்கெல்லாம் லஞ்சம் கொடுப்பானோ அது பார்க்குறவங்களுக்கு எப்படிலாம் கனெக்ட் ஆகுமோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக அந்த படத்தில் வச்சு கரெக்டாக மக்களுடைய வந்து கனெக்ட் பண்ணி பல்ஸை பிடிச்சி, அதுவும் அந்த தாத்தா கேரக்டர் வந்து அந்த வர்மக்கலையை வந்து பயன்படுத்துகிற விஷயமாகட்டும், இதெல்லாம் அட்டகாசமாக பண்ண ஒரு இயக்குனரும் நடிகரும் சேர்ந்து இந்த படத்துக்கு வந்து என்னால் வந்து என்ன கொடுக்கக்கூடிய கமெண்ட் என்னென்னா நோ கமெண்ட்ஸ் மட்டும்தான். இந்தியன் டூக்கு அப்புறம் தக் லைஃப், இந்த தக் லைஃப் படத்தின் மேலே வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் மார்க்கெட்டிங் இருந்து எல்லாம் இருந்தும் கூட அந்த படத்தை வந்து ஒரு கமல் ரசிகனாக நான் வந்து என்ன சொல்கிறது, தோ டெக்னிக்கலி நல்லா இருக்கலாம், நடிப்பாக நல்லா இருக்கலாம், எல்லாம் நல்லா இருக்கலாம், ஆனாலும் அந்த படத்தை பற்றி நோ கமெண்ட்ஸ். ஸோ இப்போ அடுத்து வரக்கூடிய இந்தியன் த்ரீக்காகவும் அதுக்கப்புறம் வரக்கூடிய அன்பறிவு படத்துக்காக நான் ஆர்வலாக காத்துட்ருக்கேன். ஸோ let see அந்த அடுத்த படங்கள் வந்து எப்படி கமல் சார் வந்து நம்மளை வந்து மகிழ்விக்க போகிறாரு, அடுத்த படம் வந்து எப்படி வந்து இந்திய அளவில் வந்து பேசக்கூடிய படமாக மாறப்போகுது, இல்லை உலக அளவில் பேசக்கூடிய படமாக மாறப்போகுதுன்றது வந்து let see. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.